நமது முன்னோர்கள் யார்? நம்ம அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, கொள்ளுப்பாட்டி, பூட்டன், இது முன்னோர்கள். நமது முன்னோர்களுடைய அந்த அறிவு, அந்த பண்பு, அந்த குணம் ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட இருக்குங்க. நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. எந்த ஒரு மதமாக இருந்தாலும், இனமாக இருந்தாலும், ஜாதியாக இருந்தாலும் அந்த குணம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரும். அது இயல்பு. ஆனால் நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடாது. அதில் உள்ள நல்லது கெட்டதை பிரிக்க வேண்டும். ஓஹோ, இதெல்லாம் நமது முன்னோட்டிருந்து நம்மக்கிட்ட வந்தது, இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது, வேண்டாம், இது நம்ம எடுத்துக்கலாம் சொல்லி நாம தான் நமது அறிவை பயன்படுத்தி அதிலெல்லாம் பிரிக்கணும். இப்போ உங்கள் முன்னோர்கள் வழியில வந்து உங்களை வந்து உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டாங்க. இந்தந்த ஜாதி எல்லாம் தாழ்ந்த ஜாதி, அவங்க கூட நீ பேசாத, அவங்க சாப்பிட்ட டம்ளர்ல வாங்கி நீ டீ குடிச்சிடாத, நீ ஒன்னா உட்காந்து பேசிடாதேன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்தா சிந்தியுங்கள். அறிவை கொண்டு சிந்தித்து அவனும் மனுஷன்தான் நம்மளும் மனுஷன்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சு நீங்க ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ செய்யுங்கள். நமது முன்னோர்கள் வழியில் பல்வேறு விதமான ஆசைகள், வழிமுறைகள், அதற்கான சக்திகள் எல்லாம் கிடைக்கும். முன்னோர் வழியில் கிடைக்குங்க. உங்க தாத்தா பெரிய வில்வித்த வீரனா இருப்பார், உங்களுக்கு அந்த ஃபைட்டெல்லாம் வரும். உங்க தாத்தாக்கு தாத்தா ஒரு பெரிய வியாபாரியா இருப்பார், உங்களுக்கு அந்த வியாபார நுணுக்கெல்லாம் வரும். இப்படி பரம்பரை பரம்பரையா நமது முன்னோர்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே நமக்குள்ள இருக்கும், டிஎன்ஆர்எல் இருக்கும். அதெல்லாம் தன்னை மீறி வரும். வரும் பொழுது அதுல எதெல்லாம் வேணுமோ எடுத்துக்கணும், எதெல்லாம் வேண்டாமோ விட்டுறணும். நாம தான் நமது அறிவை பயன்படுத்தி இதெல்லாம் வந்து சரியில்லை, வேண்டாம் அப்படின்னு விட்டுறணும். அப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது போகாது. நீங்கள் உங்கள் அறிவை பயன்படுத்தி எது வேண்டாம் வேணும்னு முடிவு பண்ணிட்டு அதன் பிறகு ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டால் அந்த குழந்தைக்கு பரம்பரையாக வரும் கெட்ட விஷயங்களை நீங்கள் கேரி ஃபார்வேர்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.